ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டில் ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். இப்போ வாங்க நம்ம எப்படி சிக்கன் பிரியாணி செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரியாணி செய்ய போகிறோம் அம்மா வீட்டில். அதனால் பிரியாணி செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே சேர்ந்து கட் பண்ணிகிட்டு இருக்கோம், நானும் எங்கள் அப்பாவும். பூண்டு எடுப்பா.
இதான் போதுமா?
உரிச்சி வேணால் போட்டு தண்ணிக்குள்ளே பச்சடிக்கு வெங்காயம் பச்சடி போட்டு. பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு வந்து நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு என்னென்ன பொருள்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் 1.5 கிலோ அரிசிக்கு வந்து 1.5 கிலோ கறி எடுத்திருக்கோம். அது சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி, தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி சேர்த்து அரைச்சிருக்கேன். அரிசி பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். பட்டை வகை, பிரியாணி மசாலா, கரம் மசாலா, மிளகாத்தூள். இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து பிரியாணி செய்கிறதுக்கான தேவையான பொருள். இது வந்து தயிரும் எலும்புச்சை பழமும் குறையுது. அது வந்து தயிர் நாங்கள் போய் வாங்கிட்டு வந்துடுவோம். இப்போ எலும்புச்சை பழம் மேலே பறிச்சுக்குவோம் நாங்கள் எங்கள் வீட்டிலேயே. இப்போ எண்ணெய் சட்டி ஹீட் ஆகிடுச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம்.
போதும்ல என்ன?
என்ன பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கலாம்.
போதும் இருக்கும். இப்போ எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு, நம்ம பட்டை சேர்த்துக்கலாம். போடுங்க போடுங்க. அது போதும் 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 போதும்.
இல்லை போட்டுதான். தக்காளி வதக்கிட்டு போடணும். இஞ்சி பூண்டு போடணுமா?
தக்காளி போட்டுக்கிட்டு வதக்கிட்டு அப்புறம் போடலாமா?
இஞ்சி தான் பண்ணலாம்.
போடணுமா?
தக்காளி சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அதில் தண்ணி கலந்து ஊற்றுப்பா. அடி பிடிக்காது.
தீயை குறைச்சிக்கலாம்.
புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
இந்த போட்டுக்கலாமா?
எல்லாத்தையும் போடுப்பா. பிரியாணி மசாலா, கரம் மசாலா, மிளகாத்தூள் இப்போ சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 1.5 கிளாஸ் அரிசிக்கு 3 கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். சிக்கன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து எண்ணெயிலேயே வதக்கியாச்சு, மசாலாலாம் சேர்த்து.
கிண்டி விடுங்க. ஊற்றுங்க ஊற்றுங்க.
பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி ஊற்றியாச்சு, கொதிஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து இங்கே எலுமிச்சை பழம் வந்து பிரியாணிக்கு பறிச்சுக்கலாம். பக்கத்துலேயே மரம் இருக்குது. ஆனால் வந்து பிஞ்சாக இருக்குங்க. இதுதான் கொஞ்சம் பெருசாக இருக்குது, பரவாயில்லையா?
ஆ பாரு பாரு.
இதை பற்றி
ஏதாவது ஒன்று பாரு. ஆ
கரெக்டாக தான் இருக்கும்.
பாதி புளிஞ்சு ஊற்று போதும்.
எலுமிச்சை பழம் புளிஞ்சு ஊற்றிக்கலாம்.
ஆ அதுதான்.
ஏன் அவங்களும் வர்றேன்.
இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா கொதி வந்துருச்சு.
அப்படியே கொட்டுவோம் சும்மா.
கொட்டு பாப்படி அரிசியை பார்த்தீங்கன்னா. ஆமாம், அம்மா இங்கே அனல் அடிக்குதுடா. தண்ணி ஓ ஆமாம், தண்ணி ஊற்றுறாரோ. இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் வந்து வதக்குறப்பே கொஞ்சம் சேர்த்துருந்தோம், அதனால கம்மியாகவே சேர்த்துக்கலாம். கரண்டி
தாளிச்சு.
மூடி போட்டு நான் பார்ப்ப உப்பு இப்படி இருக்குன்னு உப்பு பார்த்துக்கிட்டு போடு. கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உப்பு எடுத்து போயிடலாம்ல. நல்லா கரிக்கிற மாதிரி உங்களுக்கு போடவா?
போடு. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்க்கணும்.
பார்த்தீங்கன்னா வந்து பிரியாணி வந்து தம் போடுற பார்த்து வந்துருச்சு. இப்போ தம் போட்டுடலாம்.
ஏன் அம்மன் எழுது?
ஏமா தம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ சாப்பாடு பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. நெய் ஊற்றிக்கலாம். ஏமா இருமா.
நல்லா புரிஞ்சு அருமையாக இருக்குது பிரியா.
பிரியாணி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. தண்ணி வேண்டாம்டா,
ம் அடிக்க முடியாது பிரியா.
அடியெல்லாம் பிடிக்கல.
ஆ பீஸ்லாம் பிறகு பிரியா நல்லா கரெக்டாக வந்துருக்கு. அடிக்க முடிக்கல.
இறக்கி.
ம் பிரியா இருக்கு பிரியாணி
ஆ நல்லா பார்க்குறதுக்கு நல்லா வாசமாக சூப்பராக தான் வந்து.
கறியும் உடையில உடையில பற்றி இல்லையா?
ம் தெரியுது.
தெரியுதா?
சக்கரைடா எங்கிட்ட சக்கரைடா. ஆ ஆ.
இப்போ பிரியாணி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். இலையெல்லாம் வந்து கட் பண்ணிட்டு வந்தாச்சு. பிரியாணி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம். பிரியாணி, அதுக்கப்புறம் வெங்காய பச்சடி, கொஞ்சம் மட்டன் குழம்பு இருக்குது.
அவங்களுக்கு ஆனியன்.
ஆனியன் அம்முளுக்கு வந்து ஆனியன் தான் பிடிக்கும். ஃபஸ்ட்டு வச்சதுமே வாயில் வச்சுட்டாங்க.
கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் வாங்க. இவ்வளவு
நல்லா இருக்குது.
கொஞ்சம் தான் கொஞ்சம்
நல்லா இருக்குது. சாப்பிட்டு பாப்பாவுக்கு.
பாப்பாவுக்கு லெக் பீஸ் வாய்ப்பா.
Leg piece.
இது வேண்டாம், லெக் பீஸ்.
அது வேண்டாம்.
ம்,
லெக் பீஸ் இல்லை, அங்கே அந்த இருக்கு பாரு.
தோறு பாரு, அந்த பாரு. ஆ, அது
அங்கே நிறைய காரு இருக்குங்க. நான் சும்மா கொஞ்சமாக இருக்கு.
போதும், சாப்பிட மாட்டேன் பாப்பா கொஞ்சம். ம்,
வேண்டாம்மா.
நல்லா அருமையாக இருக்கு பிரியா.
சாப்பாடு அருமையாக இருக்கு. ஏன்
சாப்பிட்டுட்டு பீஸ்
நல்லா சாஃப்டாக இருக்கு,
சுடாகல
வாசமாக இருக்கு.
பிரியாணி.
என்ன வேணும்?
தெய்வத்துக்கா
தண்ணியா?
தண்ணியா?
ஒரு பிரியாணி நல்லா இருக்குது.
அப்புறம் டேஸ்ட்டாக இருக்குது.
சாப்பாடு ரைஸு சூப்பராக இருக்கு. ஆ
பிரியாணி நீங்கள் சொல்லலே ஒன்றும் நல்லது வந்து.
சூப்பர் சூப்பர், அருமையாக இருக்கும்.
அம்மா உனக்கு எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு. நாங்கள் ஆனால் நேற்று சிக்கன் சாப்பிட்டதுனால இன்னைக்கு போடுவோம் பிரியாணி செய்வோமா வேணாமோன்னு ஒரு ரெட்டை மனசாவே இருந்தோம். எங்கள் அம்மா தான் சரி பிரியாணி ஏன் செய்யுங்க அப்படின்னு சொன்னதுனால இன்னைக்கு பிரியாணி போட்டாங்கன்னா நாளைக்கு தான் செய்யலாம்னு இருந்தோம்.
வெங்காய பச்சடி நல்லா இருக்கா?
ம், எல்லாம் நல்லா இருக்கு. ம், வாழை மடக்கி போட்டு உட்கார முடியாது.
அவ இறங்கி
இல்லை சாப்பிடலையா?
இங்கே இங்கே
என்ன தண்ணியாக வச்சு கட்டுற?
சாப்பிடல. ம், அப்புறம் இந்த லெக் பீஸ் ஒன்னோட.
Leg piece, leg piece.
அப்புறம் என்ன வேணும்?
சாப்பிடாம ஓடிக்கிட்டு ஐயா ஐயான்னு மேலே வந்துட்டு.
பார்த்தீங்கன்னா சூப்பரான சிக்கன் பிரியாணி வந்து சமைச்சிருக்கோம். சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. உங்கள் அம்மா வீட்டில் தான் நாங்கள் வந்து பிரியாணி செஞ்சோம். சூப்பராக இருக்குது. நீங்களும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே பிரியாணி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் பிரியாணி உண்மையாகவே பொய் சொல்லாமல் சொல்லணும்னா அருமையாக வந்திருக்கு.
கடையில்.
கடையில் ஒரு சமைப்போம்ல அந்த இதுதான் வந்திருக்கு.